எம்ஜிஆர் படுத்துக்கிட்டே ஜெயிச்சாருமாங்க. படுத்துக்கிட்டே ஜெயிப்பதற்கு பின்னாடி அவர் இவ்வளவு பெரிய உழைப்பை கொடுத்தாரு, மக்களை நேசிச்சாரு, மக்களோட நின்னாரு. மக்களை பார்க்க வரமாட்டேன்னு சொல்ல, சிங்கம் வந்து வேட்டைக்கு மட்டும் தான் வரும், வேடிக்கை பார்க்க வராது அப்படின்னு நிக்கல. தினம் தினம் மக்களை சந்திச்சாரு. முதலமைச்சராக முன்னாடி இருந்தே மக்களோட மக்களா இருந்தாரு. முதலமைச்சர் ஆனவரும் மக்களோட இருந்தாரு. எப்போது போனாலும் மக்களுக்கு சோறு போட்டாரு. கிழவிகளை பார்த்தா கெட்டி பிடிச்சாரு, குழந்தைகளை பார்த்தா முத்தம் கொடுத்தாரு, தரையில் இறங்கி நடந்தாரு. அதனால மக்கள் அவரை கொண்டாட ஆரம்பிச்சா. அவருடைய மனிதநேய பண்பு அவரை கொண்டாட வச்சது. அதெல்லாத்தையும் தாண்டி எம்ஜிஆர் வென்றுட்டாரு. 77 நின்று மாசம் அடிச்சாருங்கிறாங்களா, அதுக்கு முன்னாடி 1973 திண்டுக்கல் சட்டமன்ற தேர்தல் நின்று வெல்றாரு. முதல் கட்சி தொடங்கி ஒரு 6 மாசத்துல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நின்று வெல்லக்கூடிய துணிச்சலும் தைரியமும் அவருக்கு இருந்துச்சு. நீங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு ஈரோடு கிழக்குல இடைத்தேர்தல் வந்துச்சு, புறக்கணிச்சிங்க. விக்கிரவாண்டி இடத்துல வந்துச்சு, புறக்கணிச்சிங்க. நான் இப்படி ஒரு தேர்தலை அணுக பயப்பட்டு கொண்டு நான் நின்னா அமெரிக்க மாப்பிள இந்த மாதிரிலாம் கிடையாது, நான் நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன், நேரா வருவேன், சிஎம் ஆவேன் அப்படின்னு அவர் நிக்கல. கீழ இருந்து வந்தாரு. அது 1952 அண்ணா கூட பயணப்பட்டு 57 தேர்தலில் பேசி, 1962 தேர்தலில் பேசி, திமுக பொருளாளர் ஆகி, திமுக எம்எல்சி ஆகி, திமுக எம்எல்ஏ ஆகி, அப்புறம் திண்டுக்கல் எம்எல்ஏ ஆகி, அதுக்கப்புறம் தான் அவர் சிஎம் உட்கார்ந்த ஒழிய 25 வருஷம் சினிமாவில் பயணப்பட்டு 139 படங்கள் நடித்து, படங்களை நல்ல கருத்துக்களை பேசி, இரக்க மனமாக இருந்து உதவிகளை செய்து, அன்னதானம் செய்து, எல்லாம் செஞ்சுதான் அவர் சிஎம் ஆனாரு.